மத்திய பிரதேச சட்டமன்ற தேர்தலில் என்ன நடந்திருக்கிறது? இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய திக் விஜய் சிங் தன்னுடைய சமூக வலைத்தள கணக்கு பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு அதிரடி ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறார். அந்த ஆதாரத்தில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 230 தொகுதிகள் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். மத்திய பிரதேச சட்டமன்ற தேர்தலில் என்ன நடந்திருக்கிறது? இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய திக் விஜய் சிங் தன்னுடைய சமூக வலைத்தள கணக்கு பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு அதிரடி ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறார். அந்த ஆதாரத்தில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 230 தொகுதிகள், இந்த 230 தொகுதிகள்ல 199 தொகுதிகள்ல தபால் ஓட்டுகள் எண்ணப்பட்ட போது எல்லா தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சி தான் முன்னணியில் இருந்திருக்கிறது. மீதமுள்ள 31 தொகுதிகளில் மட்டும்தான் தபால் ஓட்டுகள் எண்ணும் போது பாஜக முன்னணியில் இருந்திருக்கிறது. அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய 230 தொகுதிகளில் 199 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி தபால் ஓட்டுகள் எண்ணும் போது முன்னணியில் இருந்திருக்கிறது. ஆனால் மொத்தமாக வாக்குகள் எண்ணி முடிக்கப்பட்ட போது பாஜக பெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, பொதுவா நமக்கு தெரியும், மத்திய பிரதேசத்துல பெரும்பாலான ஊடகங்கள் கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தார்கள். அதுல சொன்னது காங்கிரஸ் கட்சி அங்கு அமோக வெற்றி பெறும் என்பதுதான். ஆனால் அது பொய்த்து போனது என்பது மட்டுமல்ல, பாஜக modi யோ amithsha வோ எதிர்பார்க்காததை விட மிகப்பெரிய அளவில் 160 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்றால், அது இன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்காரர்களுடைய மத்தியில் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பி இருக்கிறது. நீங்க கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க மொத்தம் இருக்கக்கூடிய தபால் ஓட்டுகளுடைய எண்ணிக்கை நீங்க பாத்தீங்கன்னா 3,40,354 தபால் ஓட்டுகள் பதிவாகி இருக்கின்றன. அதுல காங்கிரசுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு அப்படின்னா 1,93,472 வாக்குகள். அதே சமயத்துல பாஜகவிற்கு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 1,22,809 வாக்குகள். இப்போ தபால் வாக்குகள் ஏன் வந்து ரொம்ப முக்கியமானவையாக இருக்கின்றன. தபால் வாக்குகளுடைய இந்த வித்தியாசங்களை வச்சு நீ ஏன் பேசிட்டு இருக்க அப்படின்னு ஒரு கேள்வி நீங்க என்கிட்ட கேட்கலாம். நீங்க ராஜஸ்தான்ல தபால் வாக்குகள் யாருக்கு கூடுதல் கிடைச்சிருக்கு அப்படின்னா பாஜகவுக்கு கிடைச்சிருக்கு. சத்தீஸ்கர்ல யாருக்கு தபால் வாக்குகள் கூடுதல் கிடைச்சிருக்கு அப்படின்னா அது வந்து bjp கிடைச்சிருக்கு. ரெண்டு மாநிலத்திலும் பாஜக அங்கே வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் மத்திய பிரதேசத்தில் தபால் வாக்குகள் என்பது பெருமளவில், அதாவது 199 இடங்கள் காங்கிரசுக்கு தபால் வாக்குகள்ல பார்க்கும்போது முன்னணியில் இருக்காங்க, முதலிடத்துல இருக்கிறாங்க. பாஜக சீன்லேயே கிடையாது. அப்ப இந்த சந்தேகத்தை எழுப்புகிறார்கள். இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். இந்த தபால் வாக்குகள் யார் அளிப்பது அப்படின்னா அரசு நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் தான் இந்த தபால் வாக்குகள் மூலமாக ஓட்டு போடுறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப அரசு நிறுவனங்கள்ல வேலை செய்கிறவங்களுக்கு துல்லியமாக தெரியும் ஆட்சி மாற்றம் நடக்க போகுதா இல்லையா, என்னது அடுத்து யார் வருவா, இப்ப இருக்கக்கூடிய ஆட்சிக்கு என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கிறது அரசு துறைகளில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்ப அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது மத்திய பிரதேசத்தில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் வரப்போகிறது என்பது. அதனாலதான் அரசு நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவர்களில் பெரும்பாலானவர்கள் காங்கிரசிற்கு ஆதரவாக தங்களுடைய வாக்குகளை தபால் ஓட்டுகள் மூலம் செலுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நிகழ்ந்திருக்கிறது? தபால் ஓட்டுகள் இவ்வளவு பெரிய அளவுல கிடைத்து மிகப்பெரிய அளவுல ஒரு மார்ஜின் வைத்திருந்த காங்கிரஸ் கட்சி அங்கே பெரும் தோல்வியை சந்தித்திருக்கிறது. இதை திக்விஜய் சிங் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல இந்த ஆதாரங்களை போட்டு நீங்களே பாருங்க இப்படி நடந்திருக்கு அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருக்காரு. போட்டுட்டு அவர் என்னன்னா, நேற்றைய தினம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர் சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் ஏற்கனவே இந்தியா முழுவதும் மிகப்பெரிய சந்தேகங்கள் இருக்கிறது வாக்கு எந்திரங்களில். இப்ப காங்கிரஸ் கட்சி வாக்கு எந்திரங்கள்ல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, வாக்கு எந்திரங்கள்ல முறைகேடு நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எங்கும் பதிவு செய்யவில்லை. ஆனால் சந்தேகம் இருப்பதாக பல்வேறு கோணங்களின் வழியாக அவர்கள் சில செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமானதுதான் திக் விஜய் சிங் இன்றைக்கு தன்னுடைய சமூக வலைத்தள பக்கங்களின் வழியாக வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த ஆதாரம். இது மட்டுமல்ல, திக்விஜய் சிங் வெளிப்படுத்தியதற்கு பிறகு அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா கமல்நாத், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் இல்லையா? இன்றைக்கு மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருந்தால் அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக கமல்நாத் தான் வந்திருப்பார். ஆனால் கமல்நாத் வந்து ஒரு தினத்திற்கு முன்னாடி இன்னொரு செய்தியோட வர்றாரு. அது இன்னும் அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர்களுடைய சொந்த பகுதியிலேயே, அவர்கள் வசிக்கக்கூடிய சொந்த ஊரிலேயே 50 வாக்குகள் கூட விழவில்லை. அது எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை அளித்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் இருக்கிறாரு, அவர் சொந்த ஊர்ல வந்து போட்டியிடுறாரு. அந்த ஊர்ல உள்ளவங்கள் வாக்களிக்காம இருப்பாங்களா? அந்த அளவுக்கு காங்கிரஸ் மீது மிகப்பெரிய அளவு கோபத்தோடோ அல்லது மிகப்பெரிய விமர்சனங்களோடோ மத்திய பிரதேச மக்கள் இருக்கிறார்களா? இல்லை, அப்படி எதுவும் கிடையாது. ஏன்னா கடந்த 5 வருடமாக ஆட்சியில் இருப்பது என்பது மத்திய பிரதேசத்துல யார் அப்படின்னா bjp தான். bjp 5 வருடமாக அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னா 40% ஊழல் என்று பிரியங்கா காந்தி உட்பட பல பேர் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். அப்ப அந்த அளவிற்கு கடும் விமர்சனங்களை சந்தித்து வரக்கூடிய பாஜக அதே நேரத்தில் இந்த மாதிரியான விமர்சனங்கள் எதுவும் இருக்காத காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் போட்டியிட்ட பல ஊர்களிலேயே 50 வாக்குகள் கூட தங்களுக்கு கிடைக்கவில்லை அப்படிங்கிறத கமல்நாத் சுட்டி காட்டுகிறார். அப்படி என்றால் மத்திய பிரதேசத்தில் என்ன நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வலுவாக இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இது சாதாரணமான ஆதாரம் அல்ல. நீங்க எந்த இடத்துலையும் பாருங்களேன், பொதுவாக தபால் வாக்குகள் யாருக்கு கூடுதல் கிடைக்கிறதோ அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டுல அவர்கள் தான், அதுதான் ரிசல்ட்டா போய் முடிகிறதுக்கான வாய்ப்பு தான் 99% இருக்கிறது. இப்ப தபால் வாக்குகளுடைய எண்ணிக்கையில இப்ப திமுக முன்னணியில் இருக்குன்னா திமுக பெரும்பாலும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர்கள் அந்த முறை வந்து ஆட்சியை கைப்பற்றுவார்கள். தமிழ்நாட்டில் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா ஒண்ணு இருக்கு, இப்ப திமுகக்கெல்லாம் தமிழ்நாட்டில் பார்த்தா அரசு நிறுவனங்களில் இருக்கக்கூடியவர்கள் திமுகவுக்கு ஆதரவாகத்தான் வாக்களிப்பார்கள் என்பது அதிமுகவை விட, அது கடந்த காலங்களில் நான் பார்க்கக்கூடிய விஷயம். ஆனாலும் அந்த ட்ரெண்ட் வந்து கடைசியில வந்து ஒரு மிக முக்கியமான மெசேஜ் கொடுக்கும். தபால் வாக்குகள் யாரு எவ்வளவு எடுத்திருக்க அதனுடைய அந்த அளவு பர்சன்டேஜ் வந்து கடைசி கட்டத்துல உங்களுக்கு தெரியப்படுத்தும். ஆனால் ஒட்டுமொத்தமாக நீங்கள் தபால் வாக்குகளுடைய இவ்வளவு பெரிய ஒரு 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 மார்ஜின்ல காங்கிரஸ் கட்சி பெற்ற போதும் கூட ஒரு தோல்வியை, இவ்வளவு பெரிய தோல்வியை காங்கிரஸ் கட்சி சந்தித்திருப்பது அப்படிங்கிறது இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. ஏன்னா வரக்கூடியது பாராளுமன்ற தேர்தல். பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இது மாதிரியான சந்தேகங்கள் போக்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. திக்விஜய் சிங் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஆதாரத்திற்கு, இது தொடர்பான விஷயங்களுக்கு இதற்குரியவர்கள் பதில் கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஏனென்றால் இந்திய ஜனநாயகத்திற்கு அது மிக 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 முக்கியமானது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.